நாற்பத்தி ஒன்பது பயணிகளுடன் மாயமானதாக கருதப்பட்ட ரஷ்ய விமானம் கீழே விழுந்து நொறுங்கி விபத்தில் சிக்கியுள்ளது. இந்த விமான விபத்துக்கு என்ன காரணம் பார்க்கலாம். AngaraAirlines நிறுவனத்திற்கு சொந்தமான ஏஎன் டுவெண்டி ஃபோர் ரக விமானம் Russia வின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள அமூர் மாகாணத்திற்கு சென்று கொண்டிருந்தது. இந்த விமானத்தில் ஐந்து குழந்தைகள் உள்பட நாற்பத்தி மூன்று பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்கள் என மொத்தம் நாற்பத்தொன்பது பேர் பயணித்துள்ளனர். விமானம் சீனாவின் எல்லையை ஒட்டிய Russia வின் அமூர் பிராந்தியத்தில் உள்ள tinda என்ற பகுதிக்கு மேலே பறந்தபோது விமானம் ரேடார் தொடர்பை இழந்து மாயமானது. மாயமான விமானத்தை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்ற நிலையில் Russia வின் கிழக்கு பகுதியில் உள்ள அமூர் என்ற இடத்தில் விமானத்தின் பாகங்கள் கண்டறியப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. முதல்கட்ட தகவல்களின்படி யாரும் உயிர் பிழைக்கவில்லை என ரஷ்ய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தரையிறங்க வேண்டிய இடத்தை நெருங்கியவுடன் விமானிகள் விமானத்தை தரையிறக்க முடிவு செய்துள்ளனர். அப்போது காலநிலை மோசமாகியுள்ளது. விமானத்திலிருந்து சரியாக பார்க்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சமயத்தில் விமானத்தை தரையிறக்க பைலட் முயன்று தவறு செய்ததுதான் விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என முதல் கட்டமாக சொல்லப்படுகிறது. தற்போது விமான விபத்து நடந்த இடத்தில் மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.